மனச்சோர்வை உதறி எறி. இல்லை இல்லை, எல்லாம் அப்படி சோகமயமாக இல்லை. மரங்கள் சோகமயமாக இல்லை, வானம் சோகமயமாக இல்லை, கடலும் சோகமயமாக இல்லை. எல்லாவற்றிலும் இறைவனின் சாநித்தியம் நிரம்பி ததும்பிக் கொண்டிருக்கிறது. அதை உன்னிடம் சொல்ல அவையெல்லாம் ஆவலோடு இருக்கின்றன. இந்த அசட்டுத்தனமான மனச்சோர்வை உதறி எறி. உன் இதயத்தில் உதித்தெழும் கதிரவனை தியானி. நான் எப்போதும் மேல் நோக்கியே பார்க்கிறேன். அழகு, அமைதி, ஒளி எல்லாம் அங்குதான் உள்ளன. அவையெல்லாம் கீழே இறங்கி வருவதற்கு காத்திருக்கின்றன. எனவே எப்போதும் மேலே நோக்கி ஆர்வமுறு. அவைகளையெல்லாம் இங்கே பூமியில் வெளிப்படுத்த வேண்டும் என்று ஆர்வமுறு. கீழே பூமியில் உள்ள அவலட்சணங்களை எல்லாம் பார்க்காதே. துயரம் பீடிக்கும் போதெல்லாம் என்னுடன் சேர்ந்து மேலே நோக்கு.